எல்லாருக்குமான ஒரு படமாக இருக்கும், ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான படமாக இருக்கும். இந்த படத்தை எனக்கு எடுப்பது, இந்த படத்தை முழு சுதந்திரமாக எடுக்க அனுமதித்த ரஞ்சித் அண்ணாவுக்கு மறுபடியும் மறுபடியும் நன்றி. இந்த நேரத்தில் கடைசியாக சொல்லிக்கிறது, இந்த Mari Selvaraj என்கிற பெயரை முன்வைத்து நிகழ்த்தக்கூடிய இந்த நகரத்தில் நிகழ்த்தக்கூடிய அத்தனைக்கும் ராம் சார் அப்படிங்கிற ஒருத்தர் தான் காரணம். இந்த அரசியல் புரிதலாக எனக்கு அவர் தான் உருவாக்குனார். இந்த மேடையில் அவர் எனக்கு இல்லை. எனக்கு என்னென்னா என்னோடய பெரிய பலம் அவர் தான். அவர் ஒன்று சொன்னார், இந்த படம் பார்த்துட்டு உன்னோட பெஸ்ட் அப்படின்னாரு. ஒவ்வொரு படமும் அவரை காட்டும் போது இந்த வார்த்தையை நான் வாங்க ட்ரை பண்ணுவேன். பெரியம்மாள் பண்ணும்போது பெஸ்ட் படம் எடுத்துட்டடா அப்படின்னாரு. கர்ணன் பண்ணும்போது என்னடா பெரியம்மாள் தாண்டிட போல இருக்கு அப்படின்னாரு. அப்புறம் மாமன்னன் பண்ணும்போது அதே மாதிரி ஒன்று சொன்னார். வாழை பண்ணும்போது ஏதோ எப்படியோ பெஸ்ட் படத்தை எடுத்துட்ட அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ bison பார்த்துட்டு உன்னோட பெஸ்ட்டு இதுதான்டா அப்படின்னாரு. இப்படி எல் எனக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, ஒரு விஷயம் தான் மெயினாக தோணும் எனக்கு எப்போவுமே. என்ன நான் எடுக்கிற படம், நான் எடுக்கிற விஷயம் எதுவாகவோ கலெக்ட் ஆனாலும் என்ன பண்ணாலும் எனக்கு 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 தோண வேண்டியது, நான் ஏதாவது ஒன்று ரொம்ப உறுதியாக நம்பி ஒரு விஷயம் பண்ணுவேன். அந்த நம்பிக்கை நம்பி பண்ணுற விஷயம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருமா சேராதா அப்படிங்கிற பயம் மட்டும்தான் பெருசாக எனக்கு இருக்கும். அது தப்பாக புரிஞ்சிடக்கூடாதே அப்படிங்கிற பயமும், அது சரியாக போய் சேரணுமே அப்படிங்கிற பயம் மட்டும்தான் எனக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அந்த பயம் வந்து சுத்தமாக இல்லை. அதுக்கான காரணம் இந்த படத்தை ஆல்ரெடி பார்த்த நண்பர்களும், ரஞ்சித் அண்ணா, மற்றபடி எல்லாரும், அப்ளாஸ் இந்த டீம், இவங்க கொடுத்த பெரிய சப்போர்ட். கிட்டத்தட்ட நான் அந்த மொமெண்ட்டெல்லாம் ஏன் க்ரியேட் பண்ணேன் அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி என்கிட்ட வந்து ஒரு சக்ஸஸ் ஆன மாதிரியே பேசிகிட்டு இருப்பாங்க, பயங்கரமாக சக்ஸஸ் பீட் மாதிரி இடத்துலன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் அந்த மொமெண்ட் எல்லாம் க்ரியேட் பண்ணது. ஏன்னா இவங்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டாங்க. அப்போ நான் என்ன ஏதாவது வெறுமனே இவங்களை எப்படி இவங்களை எப்படி பண்ணுறது அப்படிங்கும்போது தான் ஏதாவது ஒன்று பண்ணி அவங்களுக்கு அவங்களுக்கான நன்றி நம்ம தெரிவிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக இந்த இதெல்லாம் க்ரியேட் பண்ணுது. நிறைய பேருக்கு கொடுக்க முடியல. அதுக்கான காரணம் இது நேற்று தான் ரெடி பண்ண ஆரம்பித்தோம். நிச்சயமாக இது கொடுக்க முடியாத ஆட்களுக்கு நிச்சயமாக வீடு கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இது ரொம்ப அவசரமாக ரெடி பண்ணுது. அதனால் இது வாங்க முடியாத, இது கொடுக்காத ஆட்களுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது ரொம்ப அவசரமாக ரெடி பண்ணுது.